தற்போதைய அண்மை செய்தி. nilagiri மாவட்டம் கூடலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வனவிலங்கு தாக்கி மனித உயிரிழப்பதை கண்டித்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று கடையடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கூடலூரில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. வணிகர் சங்கங்கள் நடத்தும் இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆட்டோ ஓட்டுநர்கள், ஜீப் ஓட்டுநர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். நேற்று RTD தலைமையில் வியாபாரிகள் சங்கத்தினர் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்திற்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். தொடர் போராட்டங்கள் நடத்தி வரும் மக்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற நிலையில் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்கலாம். சிவகுமார், தற்போது கூடலூரில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்? முழு விவரங்கள்.
வணக்கம். nilagiri மாவட்டம் கூடலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வனவிலங்குகள் தாக்குதலால் உயிர் பலிகள் ஏற்படும் சம்பவங்கள் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு மாதத்திற்குள் ஓவேலி பகுதியில் யானை தாக்கிகள் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். மேலும் வனவிலங்குகள் தொடர் தாக்குதலால் மனித உயிர்கள் பலியாகும் சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க அரசு உடனடியாக தீர்வு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைத்து கட்சியினர் மட்டுமின்றி பல்வேறு தன்னார்வலர்களும் வாகன ஓட்டுநர்களும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஓவேலி பகுதியில் தேயிலை தோட்டத்திற்கு சூப்பர்வைசராக உள்ள சம்சுதீன் என்பவர் யானை தாக்கியதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து சாலை மறியல் போராட்டம் நடத்திய பொதுமக்கள் காவல்துறையினர் கைது செய்து அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதனால் கூடலூர் தொகுதி முழுவதும் உள்ள பொதுமக்கள் வனவிலங்கு தாக்குதல்கள் நடைபெறாமல் இருக்க அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி கோரிக்கை விடுத்தனர். வனவிலங்கு தாக்குதலால் தேசிய நெடுஞ்சாலை வனவிலங்கு தாக்குதல் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலை சாலைகளை சீரமைக்க வேண்டும் என்று கோரி இன்று 24 மணி நேர பொது வேலை நிறுத்தம் நடத்தப்படும் என தெரிவித்த நிலையில் தற்போது கூடலூர் தொகுதி முழுவதும் உள்ள கூடலூர், பந்தலூர், தேவாலா, சேரம்பாடி, மசினகுடி என கூடலூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் இந்த கடையடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த பொது வேலை நிறுத்தத்திற்கு காரணமாக கிட்டத்தட்ட கூடலூர் முழுவதும் சாலைகள் மற்றும் கடைகள் எல்லாமே வெறிச்சோடி காணப்படுகிறது. வணிகர் சங்கங்களின் இந்த பொது வேலை நிறுத்தம் ஆட்டோ ஓட்டுநர்கள், ஜீப் ஓட்டுநர்கள், இல்லாததால வந்து அவங்களும் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதால் குழந்தைகள் வந்து பள்ளிக்கு அழைத்து செல்வதிலும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் ஒரு சிலர் மட்டுமே ஈடுபட்டுள்ளனர். மற்றபடி வந்து வேற எந்த இதற்கும் வந்து அவர்கள் ஜீப் ஓட்டுநர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து பயன்படுத்தாமல் வந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகிறார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா இந்த nilagiri மாவட்டம் முழுவதுமே வந்து கடந்த வந்து 2 மாதத்தில் வந்து யானை தாக்கி மட்டும் கிட்டத்தட்ட வந்து 5 பேர் வந்து உயிரிழந்துள்ள நிலையில் வந்து பலர் வந்து காயமுற்று வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுள்ளனர். இதற்கு வந்து நிரந்தரமாக அரசு வந்து தீர்வு காண வேண்டும் என்றே வந்து இந்த கடையெடுப்பு போராட்டமானது வந்து நடைபெற்று வருகிறது.
சிவகுமார், தகவல்களுக்கு நன்றி.